வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் கதைகளை கூறி படங்களை காட்டி பலனில்லை என MK Sivajilingam தெரிவித்துள்ளார். லெபனானுக்கு செல்லும் இந்தோனேசிய போர்க்கப்பல் நேற்று சனிக்கிழமை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளின் தூதரகங்களில் தூதுவர்கள் நியமிக்கப்படாமல் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு சொந்தமான கட்டிடங்களை பயன்படுத்தி மனித கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச வங்கியொன்றின் முன்னாள் முகாமையாளர் ஒருவர் பெருந்தொகை பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விலையில் மாற்றம் இல்லை என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று பாலத்தில் வேனும் மகிழுந்தும் மோதி விபத்துக்குள்ளானதில் 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உணவு அருந்திக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீர் சுகவீனமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். தென்கொரியாவின் முவான் விமான நிலையத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 151 உயர்ந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 38 பேரின் உயிர்கள் பலியான அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமான விபத்துக்கு ரஷ்யா காரணமாக இருக்கலாம் என அமெரிக்கா சந்தேகம் வெளியிட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் கதைகளை கூறி படங்களை காட்டி பலனில்லை என MK Sivajilingam தெரிவித்துள்ளார்.
புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் கதைகளை கூறி படங்களை காட்டிக் கொண்டிருப்பதில் பலனில்லை என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam தெரிவித்துள்ளார். அத்துடன் மாற்றம் மாற்றம் என்று சொல்லிக் கொண்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் ஏற்படுத்திய மாற்றம் தான் என்ன என அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், எமது மக்கள் கஷ்டப்படுகின்ற துன்பப்படுகின்ற போது எல்லாம் நாம் மக்களுக்காகவே குரல் கொடுத்து வந்திருக்கின்றோம். ஆனால் முன்னர் JVP என்கின்ற கட்சியானது எமது மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்து பல குழப்பங்களை செய்து வந்திருந்தனர். குறிப்பாக சுனாமி அனர்த்தத்தின் பின்னரான மீட்பு நடவடிக்கை காலத்தில் இந்த JVPயினர் செய்த எதனையும் எமது மக்கள் மறக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அதே JVPயினர் தான் தேசிய மக்கள் சக்தியாக புது அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றனர். குறிப்பாக மாற்றம் என்று சொல்லி வந்த இவர்கள் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என பார்க்க வேண்டும். அதிலும் ஊழல் முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகங்கள், திருட்டுகள் என பலதை பற்றி பேசியும் பலரையும் தம்முடன் இணைத்துக் கொண்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டவர்கள் இப்போது பேசுவதையும் செயற்பட்டு வருவதையும் உரிய முறையில் அவதானிக்க வேண்டும். குறிப்பாக பொய்யையும் புரட்டையும் வைத்து எத்தனை நாளுக்கு தான் தொடர்ந்தும் பயணிக்க முடியும்? அவை அனைத்தும் வெளியே வருகின்ற போது என்ன செய்ய போகின்றனர் என தெரியவில்லை.
ஆக மொத்தத்தில் முன்னர் பல்வேறு குழப்பங்களை செய்து கொண்டிருந்த இந்த JVPயினர் இப்போது ஆட்சிக்கு வந்து எதனை செய்திருக்கின்றனர்? மாற்றம் மாற்றம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் ஏற்படுத்திய மாற்றம்தான் என்ன? இதனை மக்கள் உணர்கின்ற போது மீண்டும் பொய்க்கதைகளை கூறி படங்காட்ட முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
லெபனானுக்கு செல்லும் இந்தோனேஷிய போர்க்கப்பல் நேற்று சனிக்கிழமை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது.
அமைதி காக்கும் பணிக்காக லெபனானுக்கு செல்லும் இந்தோனேசிய கப்பலான KRI Sultan Iskandar Muda 367 நேற்று சனிக்கிழமை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கடற்படை மரபுகளின்படி இந்த கப்பலை இலங்கை கடற்படை வரவேற்றது. இந்த கப்பல் 120 பணியாளர்களை கொண்ட 90.71 மீட்டர் நீளமுடையது. அதிகாரப்பூர்வ வருகையை முடித்துக்கொண்டு இந்த கப்பல் டிசம்பர் 30ஆம் நாளன்று நாட்டை விட்டு புறப்பட உள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஆயுதமேந்திய போராளி குழுவான ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே லெபனானில் ஆயுத மோதல் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு கப்பலின் குழுவினர் அனைத்து வகையான அச்சுறுத்தல்களுக்கும் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இந்தோனேசிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளின் தூதரகங்களில் தூதுவர்கள் நியமிக்கப்படாமல் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளின் தூதரகங்களில் தூதுவர்கள் நியமிக்கப்படாமல் வெற்றிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் நிரந்தர தூதுக்குழு பிரித்தானியா, India, Australia, Russia, Japan, Indonesia, Malaysia, நேபாளம், பிரேசில் மற்றும் 20 நாடுகளின் உயர்ஸ்தானிகர்கள் நாட்டிற்கு திரும்பி அழைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அந்த நாடுகளுக்கான தூதுவர்களோ உயர்ஸ்தானிகர்களோ நியமிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகளின் நிரந்தர தூதுக்குழு பிரித்தானியா, இந்தியா, ரஷ்யா மற்றும் ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் போன்ற முக்கிய நாடுகளுக்கான தூதுவர்களை நியமிக்கும் செயற்பாடு மந்தகதியில் இடம்பெறுவதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன் காரணமாக பதில் தூதர்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இலங்கைக்காக சுமார் 60 தூதரகங்கள், உயர்ஸ்தானிகர் ஆலயங்கள் மற்றும் வெளிநாடுகளின் துணை தூதரக பொது அலுவலகங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினருக்கு உயர் அதிகாரிகள் இல்லாமை நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு சொந்தமான கட்டிடங்களை பயன்படுத்தி மனித கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் வளாகம் மற்றும் நாரகேன்பிட்டியில் உள்ள தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான கட்டிடம் மற்றும் தரைத்தளம் ஆகியவற்றை பயன்படுத்தி மனித கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முறைகேடு விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர ஹிரோஷன நேற்றைய நாள் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் இதனை மேற்கோள் காட்டியே குறித்த செய்தி வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மனுஷ நாணயக்காரவுக்கு நெருங்கிய மேலும் சில தரப்பிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மனுஷ நாணயக்காரவின் இணைப்பு செயலாளராக இருந்த பாகிய காரியவசம் என்ற நபரை கைது செய்ய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் இஸ்ரேல் தொழில் மற்றும் தென்கொரிய வேலைகளை பெற்றுத் தருவதாக கூறி சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் கடத்தலில் ஈடுபட்ட நபர் மற்றும் பலர் தற்போது தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முன்னாள் அமைச்சரின் ஒருங்கிணைப்பு செயலாளராக இருந்த தேசப்பிரிய லியனகே என்பவரும் இந்த மனித கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக குறித்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அரசு வங்கி ஒன்றின் முன்னாள் முகாமையாளர் ஒருவர் பெருந்தொகை பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார்.
அரச வங்கியொன்றின் முன்னாள் முகாமையாளர் ஒருவர் பெருந்தொகை பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினரால் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வங்கியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக தெரிவித்து 15 லட்சம் ரூபாவை ஒருவரிடமிருந்து மோசடி செய்ததாக யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரிடம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தொடர்ந்தே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தான் பெற்றுக்கொண்ட பணத்துக்காக சந்தேக நபர் காசோலை வழங்கிய போதிலும் குறித்த காசோலை திரும்பியதைத் தொடர்ந்தே அவர் மீதான முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தலைமறைவாக இருந்த நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார் என்று காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விலையில் மாற்றம் இல்லை என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விலையில் மாற்றம் இல்லை என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விளைச்சல் கிடைக்காது என்ற காரணத்தினால் தொடர்ந்தும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். கைத்தொழில் துறைக்கும் நுகர்விற்கும் தேங்காய் விநியோகம் செய்வதில் சிரமங்கள் நிலவி வருவதாகவும் இதனால் தொடர்ந்தும் தேங்காய் விலை உயர்வடைந்து செல்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் விளைச்சல் கிடைக்கும் வரையில் இந்த நிலைமை நீடிக்கும் என தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் நிலைமைக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் அரசாங்கத்திற்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் விளையும் தேங்காய்களை சதோச நிறுவனம் ஊடாக நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சாந்த ரணதுங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று பாலத்தில் வேனும் மகிழுந்தும் மோதி விபத்துக்குள்ளானதில் 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள வெருகல் பாலத்தில் வேன் ஒன்றும் மகிழுந்தொன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் வெருகல் அருகே இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவத்தில் திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்புக்கு வேனில் பயணித்த ஐவரும் மட்டக்களப்பில் இருந்து திருகோணமலை நோக்கி மகிழுந்தில் பயணித்த ஐவருமாக 10 பேர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களை பிரதேசவாசிகள் ஒன்றிணைந்து மீட்டெடுத்து ஈச்சிலம்பற்று பிரதேச வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக மூதூர் தள வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈச்சிலம்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உணவு அருந்திக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீர் சுகவீனம் அடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உணவு அருந்திக் கொண்டு இருந்த நபர் ஒருவர் திடீர் சுகவீனமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உரும்பிராய் வடக்கு பகுதியைச் சேர்ந்த 62 அகவையுடைய காசிப்பிள்ளை குவேந்திரன் என்ற 4 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று மதியம் பான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளை அவருக்கு சுவாசிக்க சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிகிச்சைக்காக குறித்த நபரை கோப்பாய் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆஸ்துமா காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக மரண விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். தென்கொரியாவின் முவான் விமான நிலையத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 151ஆக உயர்ந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தென்கொரியாவின் முவான் விமான நிலையத்தில் இன்று காலை ஏற்பட்ட விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 151ஆக உயர்ந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 175 பயணிகளுடனும் 6 விமான பணியாளர்களுடனும் சேர்த்து மொத்தமாக 181 பேரை ஏற்றிச் சென்ற விமானமே விபத்துக்குள்ளானது. தாய்லாந்திலிருந்து திரும்பிய ஜேஜு ஏர் நிறுவனத்தின் விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லேண்டிங் கியரில் கோளாறு ஏற்பட்டதால் தரையிறக்கத்தின் போது விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 2 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர் எனவும் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது எனவும் ஒரு தீயணைப்பு துறை அதிகாரி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிர் பிழைத்த இருவரும் விமான குழுவை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தீயணைப்பு துறை தெரிவித்துள்ளது.
제보에 따르면 비행기는 착륙 중에 랜딩기어가 내려오지 않았고 착륙한 뒤 활주로를 이탈해 공항 담장 끝까지가 폭발했다고 합니다. 다시 한번 전해드리겠습니다. 오늘 오전 9시 10분쯤 전남 무안.
38 பேரின் உயிர்கள் பலியான அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமான விபத்துக்கு ரஷ்யா காரணமாக இருக்கலாம் என அமெரிக்கா சந்தேகம் வெளியிட்டுள்ளது.
38 பேரின் உயிர்கள் பலியான அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமான விபத்துக்கு ரஷ்யா காரணமாக இருக்கலாம் என அமெரிக்கா சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் அதற்கான ஆரம்ப கட்ட தடயங்கள் கிடைத்துள்ளதாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் மேலதிக தகவல்கள் எதனையும் குறிப்பிடவில்லை. எனினும் விபத்து தொடர்பான விசாரணைகளுக்கு அமெரிக்கா உதவும் என ஊடகவியலாளர்களிடம் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் பரவிய விபத்துக்குள்ளான விமானத்தின் புகைப்படங்களை விட அதிகமான தடயங்களை அமெரிக்கா கைப்பற்றியுள்ளதாக அமெரிக்க ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகளின் விமானத்தின் GPS system electronic ஜாமிங்கால் சேதமடைந்திருக்கலாம் என விமான போக்குவரத்து நிபுணர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் அஜர்பைஜான் ரஷ்யா மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கவில்லை. ஆனால் அந்த நாட்டின் போக்குவரத்து அமைச்சர் ரஷாத் நபியேவ் கூறுகையில் விமானம் வெளிப்புற குறுக்கீட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.